இன்னைக்கு வீட்டு சமையல் சிக்கன் ஸ்டிர் ஃப்ரை. சிக்கன் கடையிலிருந்து வாங்கிட்டு வந்தோம். அது போக ப்ராக்கலி இருக்குது, பேம்பு ஷூட்ஸ் வந்துருக்கு. இது பார்த்திங்கன்னா ஷிட்டாக்கி மஷ்ரூம்ஸு. நீங்கள் கடையில் வாங்கும்போது ஷிட்டாக்கி மஷ்ரூம்ஸ்லாம் போட மாட்டாங்க. இது ரொம்ப ஹெல்த்துக்கு வந்து ரொம்ப நல்லது. நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் வந்து இருக்குது. வீட்டில் விளைஞ்ச சுக்கினி. ஸோ இதெல்லாம் நீங்கள் ரெஸ்டாரண்ட்டில் நீங்கள் இந்த மீல்ஸ் எல்லாம் வாங்கணுன்னா என்ன விலை வருமோ அதிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு 20% தான் இது வீட்டில் செய்கிறதுக்கு வந்து செலவாகுது. ஹெல்த்துக்கு வந்து ரொம்ப நல்லது. வீட்டில் சமைக்கிறதுனால நம்ம என்னென்ன ஆயில் போடுறோங்கிறதெல்லாம் நம்ம இதில் தான் வந்திருக்கு. ஸோ முழுக்க பேலியோ ஆயில்ஸ் போட்டு தான் வந்து இதெல்லாம் வந்து சமைச்சிருக்கோம். ஸோ வீட்டு சமையல் பண்ணுறதுனால நம்ம இத்தனை இதுவும் போட மாட்டாங்க, இத்தனை இன்க்ரீடியன்ஸு இத்தனை ஹெல்த்தியாக அங்கே ரெஸ்டாரண்ட்ஸ் எல்லாம் போட மாட்டாங்க. நிறைய ஸ்பைசஸ்ஸு சாஸஸ் தான் வந்து நிறைய போட்டிருப்பாங்க. So nothing beats home food. இந்த மாதிரி சுவையாக செஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னா குழந்தைகள் ரெஸ்டாரண்ட் ஃபுட்டு கேட்காம வீட்லேயே வந்து சாப்பிட்டுக்குவாங்க. சைனீஸ் வோக்கில் செஞ்சது.